அஸ்ஸலாமு அலைக்கும். Bismillah A/C சர்வீஸுடைய குழுவினரின் வேலைகள். இந்த வேலைகள் ஆரம்பித்து 2-3 மாதம் ஆச்சு. இடையில போடாமல் இருந்தோம். இன்றைக்கி இதை போடணும்னு தோணுச்சு. அப்படியே பார்க்கலாம். சிறு சிறு வேலைகளையும் எங்களோட பெரிய வேலைகளையும் பைப் லைன் அடித்து இப்படியே நிப்பாட்டியிருக்கிறோம். இந்த இது ஃபுல்லாக எங்களோட வேலைகள். பார்க்குறவங்க பாருங்கள். என்ன யூபிவிசி, அதுதான் மெயினான ஒரு விஷயம். பைப்பு வந்து பிவிசி இல்லை, யூபிவிசி, வெள்ளை கலராக இருக்கும். பைப்பு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தான் நான் விவரம் சொல்கிறேன். அப்படியே அடிச்சுக்கோம் பாருங்கள். மேலே இங்கே வரல அடிச்சிருக்கோம். இந்த வேலை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படியே உள்ளேயும் வந்து காமிக்கிறோம் இந்த வேலைகள். இன்னும் வேலைகள் நிறைய பாக்கி இருக்குது. வயரிங் இழுத்து வச்சுருக்குறோம். ஏசி பாயிண்ட்டு, லைட் பாயிண்ட்டு, அதே மாதிரி பாத்ரூம் இதெல்லாம் எல்லாம் வயரிங் இழுத்து வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் டிபி. அதே மாதிரி இந்த ஹால், அந்த எம்டியாக இருக்க வயரு, அந்த மூலையில் உள்ள எம்டி வயரு எல்லாமே வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ், ஆடியோ செட்டிங். இது மட்டும் இல்லை, அப்ஸ்டோர் இருக்குது. இது டிபி பாக்ஸ். மொத்த டிபி இங்கே வந்துடும் ஃபுல்லாகவே. அப்படி லெஃப்டில் ரூம் இருக்குது, ஹால். இது கிச்சன். அது ஆரோ வாட்டருக்காக உள்ள லைனு. இப்படி எல்லா லைனுமே இருக்குது. இங்கே மிக்சி இதுகள் போடுறதுக்கான சின்ன செட்டப். தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பக்கத்தில் வந்து காட்டுது. இந்த ஜன்னல் வெளிச்சத்தில் உங்களுக்கு வெளிச்சம் தெரியாது. இது சிங்க்கு டேப்பு, ஒன்று நல்ல தண்ணி, ஒன்று உப்பு தண்ணி. அதே மாதிரி இந்த ரூமில் ஏசி, இந்த பாயிண்ட் ஏசி, மிச்சம் லைட் பாயிண்ட்ஸ் ஜங்ஷன் அங்கே இருக்குது பாருங்கள். அது இது ஸ்டோர் பாக்ஸ், ஸ்டோர் ரூம். இது பாத்ரூம், அது ஹீட்ரு. இந்த லைன் எல்லாமே இருக்குது. இப்படி செட்டப். அப்படி மேலே போகலாம் வாங்க. இங்கே 2 வே லைட், படிக்கட்டில் 2 லைட்டு. அதே மாதிரி அங்கேயும் இருக்கும் சுவிட்சு, 2 வேல இருக்கும். இது டேங்கோட செட்டப்புங்க. இந்த மாதிரி வேலைகள் யாருக்கும் தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட தொடர்பு.